ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube channel சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும்.
ஆலயம் தொழுவது சாலமும் நன்று அப்படின்னு நம்ம அனைவருமே கேள்விப்பட்டுட்டு இருக்கோம். என்னதான் வீட்டில் விளக்கேற்றி பூஜை செய்து நாம வழிபாடு மேற்கொண்டா கூட கோவிலுக்கு போய் நாம வழிபாடு செய்யறது மூலமா நமக்கு பல நல்ல நேர்மறை ஆற்றல்கள் பெருகும் அப்படின்றது வந்துட்டு உண்மை. இன்னைக்கான ஆன்மீக பதிவுல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு சிறப்பாக இருக்கிறதுக்கும் நோய் நொடி இல்லாம நாம ஆரோக்கியமாக வாழவும் செல்வ செழிப்பான வாழ்க்கை வந்து வாழ்வதற்கும் பன்னிரண்டு ராசிக்காரர்களும் செல்ல வேண்டிய கோவில்கள் குறித்த தகவலை பத்தி தான் நாம வந்து தெரிஞ்சுக்க போறோம். கோவிலுக்கு போகணும் அப்படின்னு வந்து நீங்க இந்த தலைப்பை வந்து பார்த்ததுமே ஜனவரி ஒன்னாம் தேதிக்கே இந்த கோயிலுக்கு வந்து போகணுமா அப்படின்னு நினைக்க வேண்டாம். வரக்கூடிய இந்த ஆண்டை வந்து நாம சிறப்புமிக்க ஆண்டா வந்து மாத்துறதுக்கு இந்த டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் மாத இறுதியிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜனவரி மாதம் முடிகிறதுக்குள்ள ஏதாவது ஒரு நாள், அதுவும் உங்களுக்கு எந்த நாள் வந்து சிறப்பாகவும் வாய்ப்புகள் நிறைந்த நாளாகவும் இருக்கும் அந்த நாளா வந்து பார்த்து அந்த நாள்ல நீங்க வந்து ஆலயத்துல வந்து போயிட்டு, அதாவது கோவிலுக்கு போய் பொறுமையா தெய்வ வழிபாடு வந்து பண்ணிட்டு வாங்க. குடும்பத்தோட வந்து போயிட்டு வாங்க. நிச்சயமா இந்த வருடம் உங்களுக்கு ஒரு சிறப்பான வருடமா வந்துட்டு அமையும். அப்படி ஒவ்வொரு ராசிக்காரர்களும் எந்த கோவிலுக்கு போக வேண்டும் வாங்க பாத்திரலாம். முதலாவதா வந்து பாத்தீங்கன்னா ராசி கட்டத்துல முதலாவதா இருக்கக்கூடிய ராசி மேசம். மேச ராசிக்காரர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த வருடத்துல மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு வந்து போகணும். அங்கு ஏதாவது ஒரு இடத்துல, அதாவது மீனாட்சி அம்மன் வந்து கோவிலுக்கு வந்து போயிட்டு மீனாட்சி அம்மன் கோவில்ல ஏதாவது ஒரு இடத்துல ரெண்டு நெய் தீபங்களை வந்து ஏத்தி வச்சுட்டு அனைத்து தெய்வங்களையும் பொறுமையோடும் நிதானத்தோடும் வழிபாடு வந்து செய்யுங்க. குடும்பத்தோட வந்து போங்க. அப்படி வந்து வழிபாடு வந்து செஞ்சுட்டு பொற்றாமரை குளம் இருக்கக்கூடிய இடத்துல வந்து அமைதியா வந்து உட்கார்ந்து குறைந்தது ஒரு பத்து நிமிடமாவது உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்துமே வந்து தீரணும் அப்படின்னு மீனாட்சி அம்மனை வந்து நினைத்துட்டு சொக்கநாதரையும் வந்து நினைச்சிட்டு அவன் மனதார வந்து வேண்டிக்கிட்டு வாங்க. இந்த வருடம் முழுவதுமே உங்களுக்கு ஒரு சிறப்பான வருடமா வந்துட்டு அமையும். அடுத்ததா ரிஷபராசிக்காரர்கள். ரிஷபராசிக்காரர்கள் இந்த வருடம் போக வேண்டிய கோவில் வந்து பார்த்தீங்கன்னா திருச்சியில் இருக்கக்கூடிய ஸ்ரீரங்கத்துக்கு போய் ஸ்ரீ ரங்கநாதரை நீங்க வழிபாடு வந்து செய்ய வேண்டும். அங்க போய் பெருமாளை வந்து வணங்கணும். அப்படி வழிபாடு செய்யறப்போ அங்கேயும் பொறுமையோடும் முழு மனதோடும் நீங்க வந்துட்டு வழிபாடு வந்து செய்யுங்க. வழிபாடு வந்து செஞ்சுட்டு பெருமாளுக்கு ஒரு துளசி மாலை வந்து வாங்கி கொடுத்து உங்க பேர்ல அர்ச்சனை வந்து பண்ணிக்கிறீங்க. குறைந்தது ஒரு ஐந்து நபர்களுக்காவது பெருமாள் கோவில்ல வெண்பொங்கலை வாங்கி தானமா வந்து கொடுங்க. இது உங்களுக்கு நல்ல பலன்களை வந்துட்டு கொடுக்கும். அடுத்ததா மிதுன ராசிக்காரர்கள் பழனிமலை முருகனை வந்து மாலை நேரத்துல ராஜ அலங்காரத்துல போயிட்டு தரிசனம் வந்து பண்ணணும். அது கூடவே உங்க வீட்டில முருகனுடைய ராஜ அலங்கார படத்தை வந்து வைத்து தினமுமே விளக்கேற்றி வழிபாடு வந்து செய்யணும். இது உங்களுக்கு இந்த வருடம் முழுவதும் ஒரு செல்வ செழிப்பான வாழ்க்கை, பணத்தட்டுப்பாடு இல்லாத ஒரு வாழ்வை, நிறைவான வாழ்க்கையை கொடுக்கிறதா வந்து சொல்லப்படுது. அடுத்ததா கடகராசிக்காரர்கள் இந்த வருடத்துல திருச்செந்தூர் முருகனை போய் நாம தரிசனம் செய்யணும். முடிஞ்சா காலையில கிடைக்கக்கூடிய அந்த இலை விபூதியை வாங்கி வந்து வச்சுக்கிறோங்க.
வீட்டில் சண்முகருடைய படமோ அல்லது பச்சை நிறத்தில் ஆடை அணிந்திருக்கக்கூடிய சண்முகருடைய படம் இருந்தது அப்படின்னா அந்த படத்தை வந்து வைத்து தினந்தோறுமே விளக்கேற்றி வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தடைகள் வந்து நீங்கி வெற்றி மேல் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பை இந்த வருடம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் குச்சனூர் சுயம்பு சனீஸ்வர பகவான். குச்சனூர் சுயம்பு சனீஸ்வர பகவானுடைய கோவிலுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சனிக்கிழமையில போய் வழிபாடு வந்து செய்யுங்க. அங்க நல்லெண்ணெய் வாங்கி வந்து கொடுங்க. அப்படி வாங்கி கொடுக்கிற பட்சத்துல உங்களுக்கு சனியோட தாக்கமோ சனியோட தோஷமோ வந்து இருந்தது அது நீங்கி நீங்க செய்யக்கூடிய தொழிலையும் சரி நல்ல ஒரு லாபம் வந்து கிடைக்கும். நீங்க செய்யக்கூடிய வேலையில அபரிமிதமான வளர்ச்சி வந்துட்டு இருக்கும். தொழில் சார்ந்த அனைத்து விதமான தடைகளும் வந்து நீங்கி உங்களுக்கு நல்ல ஒரு பணவரவு வந்துட்டு இருக்கும். அடுத்ததா கன்னிராசிக்காரர்கள் இந்த வருடம் போக வேண்டிய கோவில் வந்து பாத்தீங்க அப்படின்னா திருக்கொள்ளிக்காடு பொங்கு சனீஸ்வரர் கோவிலுக்கு போய் வழிபாடு வந்து செய்யணும். அப்படி கோவிலுக்கு போயிட்டு அங்க வந்து பாத்தீங்கன்னா அரை லிட்டர் நல்லெண்ணெய், அரை லிட்டர் நெய், கால் கிலோ விபூதி, கால் கிலோ குங்குமம் வாங்கி கொடுத்து பூஜை வந்து செய்யணும். இப்படி செய்யறப்போ வாழ்க்கையில் சனியினால் ஏற்பட்ட அனைத்து விதமான தடைகள் வந்து நீங்கி நல்லதொரு முன்னேற்றம் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்ததா துலாம் ராசிக்காரர்கள் மந்திராலயம் வந்து போகணும். மந்திராலயம் வந்து போய் விடியற்காலை தரிசனம் வந்து செய்யணும். ராமருடைய அபிஷேகத்தை வந்து பார்க்கணும். அங்கு கொடுக்கக்கூடிய துளசி மண்ணை வாங்கி வந்து அதை வெள்ளி அல்லது செம்பு கிண்ணத்துல பூஜை அறையில வைத்து தினமுமே விளக்கேற்றி வழிபாடு வந்து செஞ்சுட்டு வர பட்சத்துல வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் வந்துட்டு இருக்கும். அடுத்ததா விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த வருடத்துல போக வேண்டிய கோவில் வந்து பாத்தீங்கன்னா வைத்தீஸ்வரன் கோவில். வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு தான் நீங்க போய் வழிபாடு வந்து செய்யணும். அங்கு இருக்கக்கூடிய முத்துக்குமார சுவாமியை வழிபாடு செய்யறது மூலமா கடன் பிரச்சனை அனைத்துமே வந்து தீரும். அடுத்ததா கிருத்திகை பூஜையை நீங்க வந்து பார்க்கணும். அங்கு அபிஷேகம் செய்யக்கூடிய தீர்த்தத்தை வாங்கி வந்து உங்க வீட்டு பூஜை அறையில வைத்து தினந்தோறுமே விளக்கேற்றி வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. நிச்சயம் நல்ல விதமான மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில் வந்துட்டு நடக்கும். அடுத்ததா தனுசு ராசிக்காரர்கள் இந்த வருடம் சிறப்பாக அமைகிறதுக்கு திருவனந்தபுரம் அனந்த பத்ம சுவாமி ஆலயத்துக்கு போய் நீங்க வழிபாடு வந்து செய்யணும். அங்க வந்து அன்னதானத்துக்கு உங்களால முயன்ற ஏதாவது ஒரு தொகையை நீங்க வந்து தானமா வந்து கொடுங்க. இப்படி போய் நீங்க வழிபாடு செய்யற பட்சத்துல உங்களுக்கு இருக்கக்கூடிய பணத்தடை நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்ததா மகர ராசிக்காரர்கள் குருவாயூர் போய் வழிபாடு வந்து செய்யணும். அங்கு துலாபாரம் வந்து நீங்க வந்து கொடுக்கணும். துலாபாரம் தந்ததற்கு ரசீது வந்து கொடுப்பாங்க. அந்த ரசீதை வந்து வாங்கி வந்து உங்க வீட்டு பூஜை அறையில வைத்து விளக்கேற்றி வழிபாடு வந்து செய்யுங்க. அங்கு தரக்கூடிய சந்தனத்தை பூஜை செய்யறது மூலமா உங்களுக்கு சிறப்பான பலன்கள் உண்டாகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததா கும்பராசிக்காரர்கள் திருவண்ணாமலை போய் அண்ணாமலையார வழிபாடு வந்து செய்யணும். அனைத்து தெய்வங்களையும் வழிபாடு செஞ்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் கோவிலுக்கு வெளியில வந்து பதினோரு நபர்களுக்கு நீங்க நல்ல சாப்பாடு வாங்கி தரணும். அதுவும் மிகவும் கஷ்டப்படக்கூடிய பதினோரு நபர்களாக பார்த்து நீங்க அவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க. உங்க தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தடைகளும் வந்து நீங்கி தொழில் லாபம் வந்து கிடைக்கிறதா சொல்லப்படுது. இறுதியா மீனராசிக்காரர்கள் இந்த வருடம் வந்து பஞ்சவாடி அனுமன் கோவிலுக்கு போய் வழிபாடு வந்து செய்யணும். அங்க நடக்கக்கூடிய அன்னதானத்துக்காக நீங்க அரிசி பருப்பு வாங்கி கொடுக்கணும். அந்த கோவில்ல கிடைக்கக்கூடிய அனுமன் ரட்சையை வாங்கி வந்து உங்க வீட்டு பூஜை அறையில வைத்து வழிபாடு வந்து செய்யணும். உங்க கையிலையும் நீங்க வந்து கட்டிக்கிறீங்க. இப்படி நீங்க செய்யறது மூலமா இதுவரைக்கும் இருந்து வந்த அனைத்து விதமான தடைகளும் வந்து நீங்கி வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. தெய்வ வழிபாட்டுல முழு நம்பிக்கை இருக்கிறவங்க இங்க சொல்லப்பட்ட அவரவர் ராசிக்குரிய கோவிலுக்கு வந்து போய் நீங்க இந்த வருடத்துல வழிபாடு செய்யறது மூலமா இதுவரைக்கும் இருந்து வந்த கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, நோய் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இன்னும் எத்தனை விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் அத்தனை விதமான பிரச்சனைகளும் வந்து நீங்கி ஒரு நிம்மதியான வாழ்க்கை உங்கள் அனைவருக்கும் வந்து கிடைக்கும். அதற்கு தெய்வ அனுகிரகம் உங்கள் அனைவரோடு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிற. இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.